வாழ்க்கை ஒரு கட்டத்துல வந்து பொருளாதார தேவைக்காக உங்களை ஒரு வேட்டை நாய் மாதிரி அதை துரத்துச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கை எப்படி டிசைன் மாறும்னு சொல்றேன் நான். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிசைன். நான் வந்து எழுத்தாளரா எழுத்தாளராக தான் இருக்கணும்னு சொல்லும்போது நான் எம்ஏ முடிக்கிறேன். முடிக்கும்போது பிரபஞ்சன் சொல்றாரு, தயவுசெய்து இருக்காத, நான் ஒரு சிறந்த முன்னுதாரணம், என் சிரமங்களை நீ வாழ்க்கையில என்னைக்கும் படக்கூடாது அப்படின்னு.
ம், ம், ம்.
என்னை போல் வருவதற்கு என்னை போல் இழந்திருக்க வேண்டும், என்னை போல் புறக்கணிக்கப்பட்டிருக்க வேண்டும், என்னை போல் நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வலிகளை நீங்கள் இழப்புகளாக தோளில் சுமந்து கொண்டு தான் நீங்க வந்து அடுத்தவருக்கு வந்து அடையாளமா திகழ முடியும்.
Dhamayanthi இருக்க முடியும்.
ஏன்னா உங்களுக்கு இமோஷனல் பிளாக்மெயில்ஸ் இருக்கும். எங்க அம்மா வந்து கடைசியில அவங்க இறக்கும் வரைக்குமே என்னை ஏற்கவே இல்லை. மூணு தலைமுடி வந்து ஆண்களுக்கு இச்சையை தருங்கிறாங்க. அப்ப ஆண்கள்லாம் தலைமுடியை காட்டு வராங்க, அப்ப பெண்களுக்கு இச்சை வராதா? ஒரு மத நூலுங்கிறது எந்த காலகட்டத்துல எந்த மனநிலை உள்ள மனிதர்களால எழுதப்பட்டதுங்கிறத ஒரு கூர்நோக்கோடு பார்க்காத ஒரு கல்வி உங்களுக்கு என்ன செய்ய போகுது? உங்களோட இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? ஞாயிற்றுக்கிழமை கழுத குழியில விழுந்தா நீ தூக்கி விடாம இருப்பியான்னு கேட்டார். அதுக்கு என்ன அர்த்தம்? முட்டாள் மாதிரி வாழாதன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது யாசகம் கேட்பதுதான் புலமை. ஏன் ஒரு நல்ல பேமெண்ட்டை ஒரு எழுத்தாளருக்கு நீங்க கொடுக்க கூடாது?
ம், ம், ம். அதுதான் இந்த கேள்வி தான் சுத்தி வருது.
ஏன் நீங்க நீங்க வந்து ஒரு சினிமால அவ்வளோ வாங்குறீங்க காசு, அதை எழுதுபவருக்கு நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க?
ம்.
நீங்க கொடுக்குற இருபதாயிரத்தை வச்சு அவங்க என்ன கிழிக்க முடியும்? அவனுக்கு வாடகை வேண்டாமா? அவனுக்கு ஒரு வயிறு இல்லையா? அவங்களுக்கு ஒரு இது இல்லையா? நீங்க எங்க வீடை வந்து பாத்தீங்கல்ல, அதுல நான் எழுதுறதுக்கு மேஜை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா இங்க என்னன்னா ம், ம்.
இலக்கியத்தை தமிழ்ல ஒரு கவசமா பல ஆண்கள் உபயோகிச்சுக்கிட்டு அவங்களோட பாலியல் இச்சைகளை தீர்த்துக்கிறாங்க.
ம்.
சமீபத்துல மலர்விதி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க முகநூல்ல.
ம்.
அது அது உள்ள வேதனை இருக்கு இல்லையா? ஒரு பெண் தனியாக இருந்து இயங்கி எழுதும் பொழுது இவ எப்படி எழுதுறா தெரியுமா, இவ எப்படி இவளுக்கு இதெல்லாம் கிடைச்சது தெரியுமா அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா?
ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புகாரி. நம்ம கூட எழுத்தாளர் இயக்குனர் Dhamayanthi இருக்காங்க. போன எபிசோட்ல வந்து அவங்க எங்க இந்த கலைக்கான ஒரு பாயிண்ட் ஸ்டார்ட் ஆச்சு, அவங்க ஊர்ல எப்படி இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க சென்னை வந்தாங்க அப்படின்னு விஷயம் நிறைய பேசியிருப்போம். ஸோ ஒரு கிரியேட்டராக நம்ம இந்த கலைத்துறையை தான் நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு அவங்க சந்திச்ச சவால்கள், போராட்டங்கள் எப்படி அதை வந்து மீண்டெடுத்தாங்களோ இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இது இந்த தலைமுறைக்கான இந்த தலைமுறைக்கான ஒரு வீடியோவாகவும் இருக்கும் அது. ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். ஆக்சுவலாக போன எபிசோடில் பேசிட்டு இருந்தோம், அதனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
Dhamayanthi திருநெல்வேலியில ஏதோ ஒரு குக்கிராமத்துல இருந்துட்டு சென்னை மாதிரி ஒரு நகரத்தை நோக்கி,
அது குக்கிராமம்லாம் இல்ல, அது சிறுநகரம். பெருமாள்புரம்னு ஒரு சிறுநகரம், ரவுண்டானான்னு ஒரு ஏரியா.
Madurai யே இன்னைக்கு குக்கிராமம் தான் இருக்கு. இப்ப ஸ்மார்ட் சிட்டி வந்ததுக்கப்புறம் தான் அப்படியே இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நிறைய கட்டமைப்புகளை தாண்டி தான் நீங்க வெளியே வந்திருக்கீங்க இல்லையா? கிட்டத்தட்ட நிறைய பேரோட ரெப்ரஸன்டேட்டிவா தான் உங்களை பார்த்திருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையா நீங்க இருந்திருப்பீங்க. அதுல நிறைய பேருக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கலாம். சென்னை உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுத்துச்சு உங்களுக்கு?
ஆ ஆக்சுவலா சென்னைக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு எனக்கு. ஒரு வானொலி தொகுப்பாளரா திருநெல்வேலியில. நீங்க வந்து வாழ்க்கை ஒரு கட்டத்துல வந்து பொருளாதார தேவைக்காக உங்கள ஒரு வேட்டை நாய் மாரி அது துரத்துச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கை எப்படி டிசைன் மாறும்னு சொல்றேன் நான். அது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான டிசைன். நீங்க வந்து ஒரு ஒரு சின்ன வயசுலலாம் நீங்க நெனச்சிருப்பீங்க, நான் நான் புகாரி ஆகிய நான் அ வந்து நான் எ இப்படிலாம் இருந்திருப்பேன், அப்படிலாம் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எழுத்தாளரா எழுத்தாளரா தான் இருக்கணும்னு சொல்லும்போது, நான் எம் ஏ முடிக்கிறேன். முடிக்கும்போது பிரபஞ்சன் சொல்றாரு, "தயவுசெய்து இருக்காத. நான் ஒரு சிறந்த முன்னுதாரணம். என் சிரமங்களை நீ வாழ்க்கையில என்னைக்கும் படக்கூடாது." அப்படின்னு சொல்றாரு. நம்ம தான் வந்து அப்பா சொன்னத கேட்கல. அப்போ பிரபஞ்சன் சொல்றதும் அந்த அந்த எழுத்தின் மேல் ஒரு காதல் இருக்கு இல்லையா? நீங்க பிரபஞ்சனுடைய வீட்டுக்குள்ள போனீங்கன்னு வைங்களேன், அவரோட மேஜைய நீங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், அது பக்கத்துல படர்ந்திருக்கிற அந்த மணி பிளான்ட்ட பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அங்கிட்டு உட்கார்ந்து ஒரு வரியாவது எழுதணும்னு தோணும். அந்த ஒரு ஒரு ரைட்டிங் பேட் இருக்கும். ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருக்கும். அது மேல ஒரு குண்டு பேனா, இங்க் பேனா இருக்கும். ஒரு ஒரு நேர்த்தியோடு அங்கு படிச்சுட்டு அப்படியே போட மாட்டாரு. அது ஒரு நேர்த்தி இருக்கும். அவருக்கு அதை கொடுத்தது நாப்பாவின் அரவிந்தன்னு சொல்லுவாரு. அரவிந்தனுடைய கால்களைப் போல எப்பவும் சுத்தமா வச்சிருக்கணும்னு காலை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறது. தீஜாவோட கதையை வாசிச்சுட்டு இதை மாதிரி ஒரு பெண்ணை போய் நம்ம காதலிக்கணும்னு தஞ்சாவூர்ல போய் வீணை கத்துக்கிட்டது. இதெல்லாம் வந்து பிரபஞ்சனுடைய ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமா பகிர்ந்த விஷயங்கள். அப்போ ஒரு புத்தகம் தான் நம்மளை டிரைவ் பண்ணுது. ஒரு சக மனிதர் தான் நம்மளை வந்து இந்த பாதையில் பயணி அப்படின்னு அவர் வேண்டாம்னு சொன்ன அந்த பாதையில நம்ம அவர் அழிச்சிட்டு போனா கூட நம்ம அதை விலக்கிட்டு நம்ம நடக்கிறோம். But I know it would be a tough journey. அதெல்லாம் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை என் மனசுல வந்து நான் தீர்மானிச்சுக்கிட்டேன். நீங்க இளைய தலைமுறை உங்களுக்கான வீடியோவாகவும் இருக்கும்னு சொன்னதுனால, when you decide something, நீங்க ஒண்ணு தீர்மானிச்சிட்டீங்கன்னா அதுல நிறைய சவால்கள் உண்டு. நீங்க சொன்னீங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு dhamayanthi உ- உன்னை பார்த்து ஒரு நம்பிக்கை. ஆனால் என்னை போல் வருவதற்கு என்னை போல் இழந்திருக்க வேண்டும், என்னை போல் புறக்கணிக்கப்பட்டிருக்க வேண்டும், என்னை போல் நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வலிகளை நீங்கள் இழப்புகளாக தோளில் சுமந்து கொண்டுதான் நீங்க வந்து அடுத்தவருக்கு வந்து அடையாளப்படுத்த அடையாளமா திகழ முடியும். ஸோ இதெல்லாம் நீங்க என்னன்னா ஒரு கட்டத்துல பெண்கள் அதுக்கு வந்து they fall a prey to it. ஏன்னா உங்களுக்கு இமோஷனல் பிளாக்மெயில்ஸ் இருக்கும். எங்க அம்மா வந்து கடைசியில அவங்க இறக்கும் வரைக்குமே என்னை ஏற்கவே இல்லை.
என்னை ஏற்கவே இல்லை. நான் தலைமுடி வெட்டினா அவங்களுக்கு பிடிக்காது, நான் தலையை விரித்து போட்டாலும் அவங்களுக்கு பிடிக்காது. நான் ஒரு தொலைக்காட்சியில பேசுறேன்னா அவங்க உடனே அந்த சேனலை மாத்துவாங்க. இது எங்க குடும்பத்துல ஒரு நகைச்சுவை ஆயிட்டு. அப்ப இன்னைக்கு பன்னெண்டரை மணிக்கு நீ neeya naanaல பேசுறேன்னா அந்த பன்னெண்டரை மணிக்கு அவங்க ஜீ டிவி பார்ப்பாங்க, அல்ல சன் டிவி பார்ப்பாங்க. நான் ஒரு தொலைக்காட்சி தொடருக்கு வசனம் எழுதுனேன்னா அதுக்கு நேரா என்ன வசனம் விஜயில எழுதுனா சன் பார்ப்பாங்க, சன் எழுதுனா ஜீல பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த சேனல் நிறையா இருக்கிறது ரொம்ப வசதியா இருந்தது. ஒரு ரிமோட்டின் மூலமாக என் மகள் வாழ்க்கையில் எனக்கு ஒப்புதல் இல்லைன்னு அவங்க இறுதி வரைக்கும் சொல்லிட்டு, அது ஒரு புறக்கணிப்பு.
இது ஒரு புறக்கணிப்பு தானே.
உங்களை எந்த ஒரு குடும்ப நிகழ்ச்சிக்கும் கூப்பிட மாட்டாங்க. உங்களை உங்களை அந்த குடும்பத்தில் ஒருவராக அவர்கள் அங்கீகரிக்கவே மாட்டாங்க.
இல்ல, dhamayanthi அடையாளப்படுத்துறதுல அவங்களுக்கு என்ன சிக்கல்? அவங்களுக்கு
dhamayanthi பொட்டு வைக்கிறா. நான் என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க பைபிள்ல காட்டுங்க, எந்த இடத்துல கர்த்தர் சொல்லியிருக்காரு,
கேள்வி கேட்கறது அவங்களுக்கு வந்து
ஆஹ் எந்த இடத்துல கர்த்தர் சொல்லியிருக்காரு நீ வந்து இது. அதே மாதிரி பவுலுடைய அதிகாரத்துலதான் இந்த மூடி தலைமுடி வந்து ஆண்களுக்கு இச்சையை தருமுங்கிறான். அப்ப ஆண்கள்லாம் தலைமுடியை காட்டு வராங்க, அப்ப பெண்களுக்கு இச்சை வராதா? ஒரு மத நூலுங்கிறது எந்த காலகட்டத்துல எந்த மனநிலை உள்ள மனிதர்களால எழுதப்பட்டதுங்கிறத ஒரு கூர்நோக்கோடு பார்க்காத ஒரு கல்வி உங்களுக்கு என்ன செய்ய போகுது? உங்களுடைய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? ஞாயிற்றுக்கிழமை கழுத குழியில விழுந்தா நீ தூக்கி விடாம இருப்பியான்னு கேட்டார். அதுக்கு என்ன அர்த்தம்? முட்டாள் மாதிரி வாழாதன்னு அர்த்தம். ஒரு பைபிள்ல சொல்லியிருக்கு நீ செய், பைபிள்ல சொல்லியிருக்க அதை செய். பைபிள்ல எங்கேயா சொல்லியிருக்கு? You interpret it, you interpret so many things.
உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்க
உங்கள் வசதிக்கு ஏற்ப. இன்னைக்கும் வந்து அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சர்ச்ல முதல் நான்கு வரிசைகள் பிள்ளைமாரால் தான் உட்காரப்படுது. அப்ப நாங்க எங்க கிறிஸ்தவத்துல ஜாதி இல்லைன்னு நீங்க எங்க இருந்து சொல்ல போறீங்க? அப்ப இந்த பொட்டு வைக்கிறது ஒரு பிரச்சனை ஆகுது. நீ பொட்டு வைக்காதங்கிறாங்க. இது it's my own இது. ஏன்னா எங்க அம்மா வழி வந்து இந்துக்கள்ல இருந்து மாறினவங்க. அவங்க கோலம் போடுவாங்க, ஆனா பொட்டு வைக்க மாட்டாங்க. கோலம் போடுதலை அங்கீகரிக்கும் எங்க குடும்பம் நான் பொட்டு வைக்கிறத அங்கீகரிக்கல. அப்புறம் நான் வந்து சினிமால பாட்டு எழுதுறேன், சினிமால இயங்குறேன். சினிமால இயங்கும் பெண்கள் மோசமானவர்கள்.
அவங்களோட புரிதல் அப்படி.
ஆஹ் அப்போ ஒரு பெண்ணை உங்க கூட இருக்கிற உங்க அம்மாவே நம்பல அப்படின்னா அது ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு வலி தெரியும். எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை. எங்க அப்பா இறந்து போன பிறகு இந்த குடும்ப கட்டமைப்பு அதுல பிரச்சனைகள் இருந்தது. நான் எடுத்த முடிவுகள் எல்லாமே பிரச்சனை இருந்தது. ஆனா இந்த மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு புறக்கணித்தலுக்கு நான் என் அப்பாவின் மறைவுக்கு அப்புறம் நான் வந்து ஆளாகிறேன்.
எ- எனக்கு எங்க குடும்பத்துக்கு ஆனா ஒவ்வொரு முறையும் நான் என்ன தேற்றிப்பேன்னா, இது நான் எடுத்த முடிவு, இவர்களுக்காக நான் வந்து என்ன மாற்றிக்கணும்னு அவசியம் கிடையாது. I am not here, I am not born to please everyone.
அந்த முடிவுல நீங்க என்னைக்காச்சும் அத சந்தோஷப்பட்டுருக்கீங்களா? இல்ல வலிய தொடர்ச்சியான முடிவுகள் வலியையும், ஒரு துயரத்த மேல குடுத்துட்டே இருக்கு நமக்கு. அது சரியான முடிவு தானா அப்படின்னு சந்தேகங்கள் உங்களுக்கு வந்திருக்கா அது?
எனக்கு இவங்க பண்றது, இவங்க இந்த விஷயத்துல பண்ணல அப்படின்னா கூட மற்ற வேற ஏதாவது விஷயத்துல பண்ணுவாங்க. அவங்க எந்த பெண்ணையும் நிம்மதியா வாழ விடுறதே கிடையாது. எங்க அம்மாவே நிம்மதியா வாழ்ந்தது இல்லைங்க. எங்க அம்மா வந்து அவ வந்து எனக்கு ஒரு தடவை அவ எழுதின கதை ஒண்ணு எடுத்து காட்டுறா. அந்த கதை எதை பற்றியதுன்னா, எங்க அம்மாவுக்கு அவங்க இஷ்டப்பட்டு ஒரு கல்யாண புடவைய எங்க அத்தை வாங்க விடல. அதாவது எங்க அப்பாவுடைய தங்கை நாத்தனார் வாங்க விடல. இது எங்க அப்பா அம்மாவுக்கு பெரிய ஆதங்கமா இருக்கு. அதை ஒரு கதையா எழுதி, ஒரு கருப்பு கலர் ட்ரங்கு பெட்டி உண்டு, அதுக்குள்ளதான் எங்க தாத்தா டிஎஸ்பியோடைய ட்ரெஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள அவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் எங்க அப்பா அதை ஏற்கக்கூடியவர் தான். எங்க அப்பா கிட்ட அவங்க மூர்க்கமா சண்டை போடக்கூடியவங்க தான். இந்த புடவை விஷயத்த சொல்லி சொல்லியே சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் அதை அவங்க ஏன் வளர்த்துக்கவே இல்லை?
ஏதோ ஒரு தடை அவங்களுக்குள்ள இருந்திருக்கு.
எது பண்ண நான் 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 இதை நான் எழுதுறேன்னு சொன்னா மத்தவங்க எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, நான் ஒரு டீச்சர், நான் என்னை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கிளேசம் இருந்திருக்கலாம்.
அப்ப dhamayanthi கேள்வி கேட்கிறது தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு.
ஆனா கேள்வி கேட்கறது நான் நானா இருக்கிறது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு வேறு மதம் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ அவங்க பூஜை பண்ணி ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா இவங்க சாப்பிட மாட்டாங்க.
ம்.
நான் அதை எடுத்து வாயில போட்டுருவேன்.
ம்.
நான் கோவிலுக்கு போவேன், எனக்கு எந்த தடையும் இல்லை.
ம். இல்ல, அது வெறும் தமயந்தியோட பிரச்சனையா மட்டும் கிடையாது இல்லையா? எல்லா பெண்களுக்குமான பிரச்சனையா தான் இருக்கு.
நான் என்ன சொன்னேன்னா, அந்த பவுல், சாரி டு இன்டரப்ட், அந்த பவுல் வந்து எழுதுனதுனால நான் முக்காடு போடாம கோயிலுக்கு போனேன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். நீங்க பீரியட்ஸ் டைமோட போய் நீங்க நற்கருணை எடுத்தா பிரச்சனை ஆகும். எனக்கு பீரியட்ஸ்னு யாருக்கு தெரியும்? எங்க அம்மாவுக்கு தெரியும். ஆனா எங்க அம்மா போகக்கூடாதுன்னு இழுப்பா. அப்ப ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்ப அந்த மாத விளக்கையும் நீங்க சொல்ற கர்த்தர் தானே தராரு.
ஸோ ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்து வெறும் தமயந்திக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது. dhamayanthi போல இருக்கிற எல்லா பெண்களுக்குமான சந்திக்கிற பிரச்சனை தான். நீங்க சொன்னீங்க, இங்க பொருளாதார ரீதியா ஒண்ணு வந்து ஸ்- இங்க எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்கு. அது என்ன, இந்த வறுமைன்றது கலைஞர்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு விஷயமாவே பார்க்கும்.
அதெல்லாம் சும்மா பம்மா.
அப்ப ஏன் நீங்க அந்த பிரபஞ்சனே அதானே சொல்றாரு, நான் ரெண்டு வேளை சாப்பிட்டு இருந்தா நான் என்ன எழுதியிருப்பேன் அப்படின்ற போது அது
இல்ல இல்ல பொருளாதார கஷ்டம் இருக்கு.
ஆ, அதான் சொல்றேன்.
ஆனா அந்த திருவிளையாடல்ல சொல்றாங்கல்ல, புலவர்னா வறுமையும் புலவரும் புலமையும் மாதிரின்னு அப்படின்னு நம்ம உருவாக்கிக்கிட்டோம். அதாவது யாசகம் கேட்பதுதான் புலமை. ஏன் ஒரு நல்ல பேமெண்ட்டை ஒரு எழுத்தாளருக்கு நீங்க கொடுக்க கூடாது? ஏன்னா நீங்க நீங்க வந்து ஒரு சினிமால அவ்வளவு வாங்குறீங்க காசு, நீங்க அவ்வளவு காசு ஒரு டிரான்ஸ்லேஷனுக்கு வாங்குறீங்க, அதை எழுதுபவருக்கு நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க?
நீங்க கொடுக்குற இருபதாயிரத்தை வச்சு அவங்க என்ன கிழிக்க முடியும்? அவனுக்கு வாடகை வேண்டாமா? அவனுக்கு ஒரு வயிறு இல்லையா? அவங்களுக்கு ஒரு இது இல்லையா? அவங்க எங்க வீடை வந்து பாத்தீங்கல்ல, அதுல நான் எழுதுறதுக்கு மேஜை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம். இல்ல, அது என்ன பண்-, என்ன நினைக்கிறாங்கன்னா, அது நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குன்ற அளவுல தான் பாக்குறாங்க இங்க.
நான் எழுதுறேன், ஆ நான் வந்து எனக்கான ஒரு அறை இருக்கு இல்லையா?
ஆ.
எனக்கான ஒரு இதை ஒரு பெண்ணால வந்து என்னால எனக்கான ஒரு வீடு கட்டவே, ஒரு வீடை வந்து, அதாவது வீடுன்னு வாடகை வீடு, வாடகை வீடை அமைக்கவே அவ்வளவு சிரமம் இருக்கு. அப்ப எனக்கான ஒரு மேஜையை அமைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். வர்ஜீனியா வுல்ஃப் சொல்லியிருப்பாங்க. ஏன் வந்து சில்வியா பிளாத் இதுக்குள்ள தலையை விட்டாங்க? உங்களை அறியாமல் அந்த தற்கொலை உணர்வும், அந்த வேதனையும், அந்த வலியும், அந்த புறக்கணிப்பும், நிராகரிப்பும், யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உங்க கூட யாருமே இல்லை, உங்க கூடயே இருப்பாங்க, உங்களை பத்தி பின்னாடி பேசுறது உங்களுக்கே தெரியும். இது ஒரு சிறிய வட்டம் தான். அவளுக்கு திமிரு, அவளுக்கு கொழுப்பு, அவளுக்கு இது.
ஆனா அவங்க அந்த மரணத்தை ஒரு விடுதலையா தானே அவங்க அதை கருது.
ஆமா, மரணம் எப்போதுமே விடுதலை தான். I heard a fly buzz when I diedன்னு சொல்லுவாங்க எமிலி டிக்கின்சன். ஒரு பூச்சியுடைய ரீங்காரம் என் காதுகளில் நான் மரணிக்கும் பொழுது கேக்குதுன்னு. அது என்ன ஒரு மெட்டஃபர். அப்ப
மர்லின் மன்றோ மரணங்களும் அப்படித்தானே இருக்கு.
எல்லாமே அப்படிதான். அப்போ அது குறிப்பா பெண்களுக்கு தான் நிகழுது பார்த்தீங்களா? எல்லா காலகட்டங்கள்லயும் எல்லா செஞ்சுரிலையும் ஒரு மர்லின் மன்ரோனுக்கு நிகழலை. அப்புறம் மர்லின் மன்ரோ கோட்ஸ்ன்னு நீங்க காலம் பூரா நீங்க வந்து கொண்டாடுவீங்க. அப்புறம் ஒருத்தர் மறைந்த பிறகு நீங்க அவரை வந்து கொண்டாடுவீங்க. பிரபஞ்சன் என்னோடு என்ன செய்தார் தெரியுமா அப்படின்னு நிறைய பேர் எழுதுறதை நான் பாக்குறேன். அவர்கள் என்ன செய்தார்கள்னு எனக்கு தெரியும். பிரபஞ்சனோடு என்ன செய்தார்கள்னு எனக்கு தெரியும். இலக்கியத்தை தமிழ்ல ஒரு கவசமா பல ஆண்கள் உபயோகிச்சுக்கிட்டு அவங்களோட பாலியல் இச்சைகளை தீர்த்துக்கிறாங்க. இதை நீங்க கீழே வச்சுக்கலாம்ல,
நம்ம அப்படி பண்றது இல்ல.
பண்ணுங்க. தம்ப்நெயில்.
தமிழுக்கு
சமீபத்துல மலர்விதி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க முகநூல்ல. அது அது உள்ள வேதனை இருக்கு இல்லையா? ஒரு பெண் தனியாக இருந்து இயங்கி எழுதும் பொழுது, இவ எப்படி எழுதுறா தெரியுமா, இவ எப்படி இவளுக்கு இதெல்லாம் கிடைச்சது தெரியுமா அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? நான் அந்த போஸ்டை ஷேர் பண்ணி போட்டேன். அவங்க லாக்ட் ப்ரொஃபைல்ல வச்சிருந்தாங்க. நான் ஷேர் பண்ணி போட்டேன். ஏன்னா அந்த வழிகளையும் நான் கடந்திருக்கேன்.
உங்க கதையை நீங்க வந்து ஒருத்தர் பாராட்டினாருன்னா எனக்கு உடனடியா சந்தேகம் வரும். ஏன்னா நான் அப்படிதான் வளர்ந்தேன். இந்த பொருளாதார சிக்கல்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது வந்து ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பும்போது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு முகத்துல அறையுது. நீங்க பிரபஞ்சனை வெளியே பார்க்கும் பொழுது ஒரு உருவம் இருக்கும் இல்லையா, அந்த உருவம் வந்து அவங்க நல்லா இருக்காரு, நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்றாரு, அவர் பூசிக்கிற அந்த இது, அவர் ஃபேப் இந்தியால தான் அவருடைய இதை எடுப்பாரு. என்கிட்ட சொல்லுவாரு, நீங்க பிராண்டு தான் போடணும் dhamayanthi, நீங்க பிராண்டு போடுங்க, வருஷத்துக்கு நீங்க ஒரு ஆறு ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா மூணு ஆயிடுங்க, ஆறை மூணாக்குங்க, இந்த பணத்தை இதுல போடுங்க. அதுக்கு பிராண்டுங்கிற ஒரு குளோபலைஸ் பொய்மைக்குள்ளேருந்து சொல்லலை, அது உழைக்கும், நிறம் மாறாது. நீங்க முந்நூறு ரூபாய்க்கு ஒரு கடையில எடுக்கிறதுக்கும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறதுக்குமான வித்தியாசம், அது ஒரு வருடம் உங்களுக்கு தாங்கும். நினைக்கும் போதெல்லாம் உடை எடுக்க முடியாது. இந்த மாதிரி பிரபஞ்சன் வந்து பெரிய பணக்காரர். அவரு பாண்டிச்சேரியில அவங்க ஒரு பெரிய கல்லு கடை வச்ச பணக்காரர், கல்லால உட்கார்ந்துருக்காரு, கல்லு கடை கல்லால. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதர் வந்து அவரு நொடியும் பொழுது, நொடியும் பொழுதுன்னா பொருளாதார ரீதியா நொடியும் பொழுது இந்த சமூகம் அவரை எப்படி பாக்குது? அப்போ பலர் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள், அதை என்கிட்ட ஷேரும் பண்ணியிருக்காங்க. யாரும் உதவி செய்யாமலாம் நானுமே இருந்ததில்லை. எனக்கு வந்து நான் எனக்கு இது வரைக்கும் எனக்கு உதவி செய்தவர்கள் யாரும் எனக்கு நெருக்கமானவர்கள் கிடையாது. எங்க அம்மா இறக்கும் பொழுது எனக்கு வந்து கவிஞர் சுகிர்தராணியும் ஆஹ் அவங்க மதுமிதா அக்கா, எழுத்தாளர் மதுமிதா அக்காவும் எனக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் போடுறேன். அவர்கள் எனக்கு வந்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க அவங்க அவங்களோட நான் தினம் உரையாடுறது கிடையாது அவங்களோட. ஆனால் இந்த மனுஷி இந்த நேரத்துல என்ன கஷ்டப்படுறா, என்ன தேவை இருக்கு, நான் சொன்னேன் இல்லையா பிரபஞ்சன் உணவு கொடுப்பாருன்னு. இப்ப அந்த மாதிரியான ஒரு நேரத்துல எப்படி வந்து அவங்க வந்து என்னோட, நான் வந்து சொல் பின்னாடி ஒரு இடத்துல நான் அவங்ககிட்ட சொல்றேன், நான் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா அதை திருப்பி தரேன் அப்படின்னு சொல்றேன். அவங்க வந்து என்கிட்ட சொல்றாங்க, நான் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்தேனா, வேணும்னு சொன்னேனா? அப்போ எங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு டீச்சரா ரிட்டையர் ஆறாங்க, எங்க அப்பா ஒரு ப்ரொஃபஸரா ரிட்டையர் ஆறாங்க. நான் இதை தான் முத முதல்ல செஞ்சேன். எங்க அம்மாவுக்கு பென்ஷனே எண்பதாயிரம் ரூபாய், எனக்கு ஒரு பைசா அவங்க கொடுத்தது. எங்க அப்பா இறப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு தனியா தான் வந்தாங்க. அந்த பணத்துல ஒரு அவங்களுக்கு கேன்சர்ன்னு நான் போயிருந்தா கூட இங்கேருந்து போற செலவு வர்ற செலவுலாம் நான் தான் பார்ப்பேன். ஒரு முறை என்னால வாடகையே கட்ட முடியாதப்போ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டேன்னு தந்தாங்க கடைசியில. அதுதான் அவங்க அவங்க வாழ்நாள்ல எனக்கு கொடுத்த மொ மொத்த பணம்.
அவங்க யார் யாரையோ நம்பி அந்த பணத்தை எல்லாம் கொடுத்தாங்க. அவங்க இறக்கும்போது அவங்க கையில பணமே கிடையாது. அன்னைக்கு அந்த இருபதாயிரம் ரூபாய் எனக்கு பயன்பட்டுச்சு. கொடுத்தாங்கல்ல. என் வாழ்க்கையில எந்த காலகட்டத்திலையும் மதுமிதா அக்காவையும் சுகிர்தராணியும் நான் மறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அந்த அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் இதை அடுத்த அதுக்கு அடுத்த நாள் அடக்கமா மாத்துறோம். ஏன்னா அந்த தேவைகள் எல்லாமே தேவை. அப்போ இது யாருக்குமே புரியாது. பார்க்கும்போது dhamayanthi நல்லா இருக்கா, dhamayanthi முடி வெட்டி இருக்கா, dhamayanthi வந்து இப்படி வரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு ரைட்டரா எடுக்கும்போது நமக்குள்ள நமக்கு நிகழ்த்தப்படுற எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருக்குல்ல, உழைக்க மாட்டேன்னு சொல்லணும். அப்போ உழைக்கும் போது நீங்க என்ன அதுக்கான பேமெண்ட் கொடுக்குறீங்கன்னு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப, அதாவது அது வந்து அது வந்து யா ஒரு தடவை நீங்க எழுதின பாட்டுக்கு நீங்க காசு கேட்டீங்கன்னா அது ஊதியம் கேட்பது. ரெண்டாவது தடவை கேட்கும்போது அது வந்து ஏதோ கடனா கேட்குற மாதிரி தயங்கி கேட்போம், அது கொஞ்சம் கொடுத்துருங்களேன் அப்படின்னு. மூன்றாவது தடவை கிட்டத்தட்ட யாசகம் பிச்சை கேட்குற மாதிரி ஆயிடும். என்ன எனக்கு நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்து வர வேண்டிய பணம்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பத்து லட்சம் இருக்கும்.
ம்.
ஆனா அதை பத்தி அவங்களுக்கு இஷ்டம் இப்ப பிரச்சனையே கிடையாது. நான் செத்து போனா நல்லவன்னு எழுதுவாங்க, சிறந்த எழுத்தாளர்னு எழுதுவாங்க.
இருக்கும்போது கந்து
இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஒரு கலைஞன் நான் என்னன்னு சொல்ல, ஒரு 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 மன ஒரு கலைஞர் இருக்கும்போது அவனுக்கு என்ன தேவை? இதே இது நீங்க வந்து குடிக்கேன்னு ஒரு எழுத்தாளர் ஃபோன் பண்ணி இருநூத்தம்பது ரூபா எனக்கு இருக்கா, நூத்தம்பது ரூபா இருக்கான்னு கேட்டா போட்டு விட்றீங்கல்ல. நான் சொல்றேன், என் எழுத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். என் பதிப்பாளர்கள்ட்டையும் நான் தான் கேட்கிறேன். இது வரைக்கும் பிஸ்மி இருக்கார் இல்லையா, அவர் தான் என்னுடைய முதல் தொகுப்பை போட்டவர்.
ஓகே.
ரெண்டாவது தொகுப்பு, அந்த ரெண்டாவது தொகுப்பு மூணாவது தொகுப்புலாம் அவர் தான் போட்டார். அவர் ஒருவர் தான் ராயல்ட்டி கொடுத்துருக்காரு. அது போக ஜீரோ டிகிரி இப்போ வர்றவங்க அவங்க கொடுக்குறாங்க. ஆனாலும் டிரான்ஸ்பரன்சின்னு ஒன்று இருக்கு எழுத்தாளருக்கு. நீங்க எவ்வளோ பதிப்பு போடுறீங்க, நீங்க எவ்வளவு வந்து அதுல விற்கிறீங்க, எங்களுக்கு என்ன தெரியும், நீங்க சொல்றதுதான் கணக்கு. இப்போ ஒரு ஹோட்டல் நடத்துறோம், அந்த ஹோட்டல்ல நீங்க வந்து இவ்வளவுதான் வந்து இன்னைக்கு போனி ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதை தானே நம்ப வேண்டியிருக்கும். அதுவே பொய்க்கதை. எங்க படம் இன்னைக்கு வந்து நூறு கோடி ஓடுச்சுன்னா அவனுக்கு இருபது கோடி கூட வந்திருக்காது. ஆனா என்னோட ஸ்டேட்டஸ் கோவை நான் வந்து சொல்லிட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு முறையும் மனிதனால நீங்க கைவிடப்படுறீங்க அல்லது நம்பிக்கை இழக்கிறீங்க. அதை தாண்டி இன்னொரு மனிதனால கை திரும்ப கை கரங்கள் பற்றப்படுறீங்க, ஒரு நம்பிக்கை உருவாகுது. இதை இது இதன் மூலமா நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு.
நான் எல்லாரோடனும் இருக்கிறேன். ஆனால் என்னுடனும் என் எழுத்துக்களுடனும் மற்றவர் எழுத்துக்கள் இலக்கியத்தோட தான் நான் பயணிக்கிறேன். கலையுடனும் சினிமாவுடனும் தான் பயணிக்கிறேன். ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா கான்ஷியஸ் ஆவீங்க. உங்களுக்கு திரும்ப அன்பு செலுத்துறதுக்கு பயம் வரும்.
நீங்க அன்னைக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணான். இந்த அன்பு கின்பெல்லாம் பெணாத்துறதை முதல்ல விட்டுடு, அன்பும் கிடையாது கம்மும் கிடையாது, ஆ சரியா? நீ வந்து என்ன செய்ய போற? நீ வந்து ஒரு எழுத்தை நம்பி வந்துட்ட, பணம் பண்றதுக்கு பாரு, உனக்கு வயசாகுது, நாளைக்கு யார் யார் எப்படி இருப்பான்னு தெரியாது, நீ வந்து பணம் பண்றதை பாரு, உன்னோட லைஃபை கடைசி காலத்துல ராஜம் கிருஷ்ணன் மாதிரி ஆக்கிடாத, சேஃப்டி பண்ணிக்கோ, ஆனந்த் இருக்கிற வரைக்கும் உனக்கு வாழ்க்கை, பணம் இருந்தா அன்பு வரும் <laughs> அப்படின்னு சொன்னான். அப்புறம் சரி ஏன்டா இன்னொன்னு கேட்டேன். எங்க வீட்டுக்கு வரவங்க எல்லாரும் நிறைவா சாப்பிடணும்னு நினைப்பேன் நான். நிறைவா சாப்பிட்டுட்டு போகணும். ஏன்னா உணவுங்கிறது வெறும் பசி சார்ந்ததா நான் பார்க்கல, அது உறவு சார்ந்தது. நீங்க யார் வந்து உங்க வீட்டு வரவேற்பறை வரைக்கும் வரணும், யார் உங்க வீட்டு ஹால் வரைக்கும் வரணும், யார் உங்க வீட்டு சமையலறை வரைக்கும் வரணும், இதெல்லாம் வந்து உங்களை அறியாம உங்க மனித மனம் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். நான் நிறைய பசியோடு இருந்திருக்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு பத்மான்னு, அவங்க ஆர்ஜே சக்தி, அவங்க அப்பா எனக்கு ஒரு முறை வந்து நான் நிறைந்த பசியோடு இருக்கும் பொழுது எனக்கு சமைச்சு போட்டார். நான் அவருக்கு திருப்பி சமைச்சு கொடுக்கறது இல்ல. சௌபானா இருக்கார் இல்லையா, சௌபானா ஒரு நெடுஞ்சாலையில அவரு இரவு போயிட்டு இருக்கும்போது கார் பஞ்சர் ஆயிடுது. அவருக்கு வந்து கார் எடுப்பாரு, ஸ்டார்ட் பண்ணுவாரு, ஓட்டுவாரு. அதுல எதுவும் பாகங்கள்லன்னா தம்பி மாதிரி யாராவது வரணும். யாரும் இல்லை. நெடுஞ்சா நெடுஞ்சாலையில ரெண்டு மணி, ரொம்ப வருஷம் முன்னாடி. யாரெல்லாமோ நிறுத்தி பார்க்கிறாரு, முடியல. முதல்ல என்னன்னா காருக்கான ஜாக் இல்லை.
ம்ஹும்.
அப்போ ஒரு லாரிக்காரர் வர்றார். வந்து அவர் இறங்கி வந்து லாரிக்கான ஜாக் வச்சு இந்த டயரை ஸ்டெப்னியை மாட்டி இதை போட்டோன்னே ரொம்ப உற்சாகமாயிட்டு ஒரு ரெண்டாயிரம் வருடங்கள், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் ஐநூறுரூவா எவ்வளோ வேல்யூ. நம்ம அண்ணன் வந்து அவரு அப்படியே கையிலேருந்து ஐநூறுரூவா எடுத்து கையில வச்சோன்னே அவ அதை அப்படியே தூசு மாதிரி கொடுத்துட்டு போய் வேற எவனாவது நின்றுட்டு இருப்பான் உன்ன மாதிரி நடுராத்திரி, அவனுக்கு போய் மாட்டி கொடுத்துட்டு போயிட்டான். அதான் வாழ்க்கை.
ஏதோ ஒரு இடத்துல நம்ம கைவிடப்படும் போது இன்னொரு ஒருத்தவங்களால கை தூக்கப்படுறோம் நம்ம.
நம்ம ஒருத்தருக்கே திருப்பி கொடுக்கணும்னு கிடையாது. இப்ப நான் என்னோட வாழ்க்கையை ஏன் வந்து வெளிப்படையா பேசணும்னு ஒரு கட்டத்துல நினைச்சேன்னா, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டு. எனக்கு என்னை வந்து அதுக்காகவே கைலாசம் வந்து எக்ஸ்பீரியன்ஷியல் சைக்காலஜின்னு ப்ராசஸ் ஒர்க்கிங்னு சுமேதாஸ் அகாடமியில படிக்க வச்சாரு. அவர் செலவு பண்ணி அவர் வந்து அஞ்சு மாடியூல் படிக்க வச்சாரு. எதுக்குன்னா நான் ஆல்டர் ஈகோ பத்தினோம், நான் முதல்ல I should come out of my cocoon அப்படின்னு. நான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து உடையாம நான் பேசவே மாட்டேன். தயக்கம் இருக்கும், பயம் இருக்கும், நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்குவீங்கிற ஒரு யோசனை இருக்கும். இதோட நான் எப்படி வார்த்தைகளை கோர்க்க முடியும்? அப்போ இந்த அந்த அந்த டிப் ஆஃப் the iceberg எல்லாம் உடைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு கோர்ஸ் போய் தான் வந்தேன்.
It didn't happen like just like that. நான் ஒரு பெரிய இன்ட்ரோவர்ட். ஏன்னா இதை சொன்னா நம்ம வீட்டில் எப்படி நினைப்பாங்க, இதை சொன்னா எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்லேயே வளர்ந்த ஒரு பெண் அப்படிதான் இருக்க முடியும்.
சென்னை உங்களை எந்த அளவுக்கு மாத்துச்சு, எந்த அளவுக்கு உங்களை பக்குவப்படுத்துச்சு?
சென்னை நான் வந்து வேலைக்காக தான் வந்தேன். வேலை, ஏன்னா அந்த சூழல் அங்கே ரேடியோக்கு அப்புறம் இங்கே வரும்போது அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, நான் முழுசா கண்ணாடியில பார்க்கும்போது என் நான் தெரிஞ்சேன்.
என்ன காலகட்டம்? என்ன காலகட்டம் அது?
டூ ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு அவ்வளவு நான் ரொம்ப அப்போல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ இருந்தேன்.
ஓ, ஓகே ஓகே. ம்
முப்பத்தஞ்சு கிலோ இருந்தேன். மண்டை மட்டும் இருக்கும். நிறையா அந்த ஹாஸ்டல்ல தங்குற அனுபவங்கள் இருந்தது.
ம் ம்
வேலை இருக்காது. வேலைகளை இருக்கிற மாதிரி பொய்யா ஒரு லெட்டர் யாராவது நண்பர் மூலமாக கொடுத்து அடிச்சு வாங்கிட்டு லெட்டர் ஹெட்டில் லெட்டர் ஹெட்டை உருவாக்கி அதை வாங்கி கம்ப்யூட்டர் சென்டர் போய் அதை ஒரு போலியாக கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க சாப்பாடு கட்டி தந்துடுவாங்க காலைல. அதை எடுத்துட்டு தெரு தெருவாக நடக்கணும். நடந்து ஏதாவது நாகேஸ்வரா பார்க்கு, எக்மோரில் பிரின்ஸ் பிளாசா இங்கெல்லாம் போய் உட்காந்து உட்காந்து தனியாக சாப்பிட்டுட்டு, அந்த சாப்பாடு வந்து கண்ணாடி துண்டு இருக்கும், கரப்பாம்பூச்சி இருக்கும், அது சாப்பிட முடியாது. அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்படிப்பட்ட ஹாஸ்டல்ஸ் தான் கிடைக்கும்.
ம் ஆக்சுவலாக அந்த டைம் தான் ஐடி வந்து பூம் ஆன டைம் இல்லையா? ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு டைம்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அப்போ நீங்க லிட்ரேச்சர் முடிச்ச ஒரு கிராஜுவேட்டுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு? அதை நீங்க எப்படி இந்த மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ள, ஐ மீன் லிட்ரேச்சருக்குள்ள வரும்பொழுது, பயணிக்கும் பொழுது எந்த மாதிரி சிக்கல்களா இருந்துச்சு அது?
எனக்கு அந்த காலகட்டத்தில் நான் ரொம்ப ஒரு ஒரு ரைட்டராக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டேன். எனக்கு அதனால ஒரு ரைட்டராகவும் ஒரு ஆர்ஜேயாகவும் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டேன்.
ஓகே. ம் ம்
டெலிவிஷன் தெரியாது. அப்போது கைலாசம் தான் கூப்பிடுறாரு. புதிய ஒரு புதிய தலைமுறைக்கு வந்த பிறகு நான் ஜாயின் பண்ணுறேன். பண்ணிய பிறகு அப்புறம் தான் வந்து நான் விஷுவலாக கற்றுக்கிட்டேன். ஏன்னா ரைட்டிங் வேறு, விஷுவல் ஆர்ட்ஸ் வேறு.
ம்
ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கைலாசத்தோட நிறைய விவாதங்கள், உரையாடல்கள் அது வந்து உருவாக்குச்சு, அந்த புரிதல் உருவாக்குச்சு ஒரு டாக்குமெண்ட்ரியில். ஆனால் நான் என்ன நம்பினேன்னா, கேமராங்கிறது ஒரு ஹியூமன் ஐ,
ம்
ஒரு ஹியூமன் ஐ. இப்போ நான் இப்படி கீழே உட்காரும்போது அவர் டக்குன்னு இறக்கலாம், இறக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
பார்க்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் இறக்கணும்.
ம் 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 ம்
நான் தானே ஆப்ஜெக்ட். நான் நீங்கள் வந்து ஒரு ஹியூமன் ஐ, நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நீ ஒரு மனிதர், நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம் ம்
நான் குனியும் போது நீ என்னை இப்படியாவது பார்ப்பல.
ம் ம்
அப்போ அது வந்து ஷேக் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஷேக் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து அது வந்து N G.
Not good. N G not good.
அந்த என்ஜி ஷார்ட்ஸே கிடையாதுங்கிறேன் நான்.
ம் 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 ஏதோ ஒரு மொமெண்ட்.
நீங்கள் ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது உங்களுக்கு மேலே ஏறி தான் வரும்.
ம்
ஒரு முறை டாஸ்மார்க் எபிசோடில் ஒரு அக்கா, ஊர் சைடு ஒரு அக்கா, அவங்க வந்து புருஷன் பாட்டில் எல்லா இடமும் வச்சுருக்கான் வீட்டில். அந்த இதில் எடுக்கிறான், அது எடுக்கிறான். எடுக்கும்போது அந்த கேமரா பர்சன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோறு வடிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ இளமதி வந்து கேட்குறாங்க வந்து உங்களை உங்கள் புருஷன் எப்படி கூப்பிடுவாங்கன்னு. ஊரில் இருக்கிற அத்தனை கெட்ட வார்த்தையும் அந்த சோறை வச்சுட்டு ஆவி மூஞ்சில் அடிக்குது. அது விஷுவலாக யோசிச்சு பாருங்க. ஆவி வந்து மூஞ்சில் அடிக்கி அந்த அலுமினிய பானை கீழே கறி வெட்டம் அந்த விறகடுப்பில் அப்படி வச்சுட்டு மூஞ்சில் வைக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த அந்த கட்டையை கொடுத்து அதில் அண்டை கொடுத்துட்டு ஆ அப்படி எந்திரிச்சது பாருங்க. அவனை திட்டுது.
விஷுவலா யோசிச்சு பார்க்கும்போது அந்த பயங்கரமா இருக்கு.
ஆ
அதை வடிக்கிறாங்க, ஆவி பறக்குது, திட்டுறாங்க அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரீஸ் ஆகி ஒரு
ஆ அந்த கட்டையை அப்படி அந்த அந்த கொடுத்த வேகம் அப்படி எந்திரிச்சது. அவனை திட்டுறாங்க. அவனை ஒருபோதும் அவங்க திட்டிருக்க மாட்டாங்க, இல்லை திட்டிருக்கலாம். ஆனால் அந்த ரௌத்ரமும் அந்த ஆக்ரோஷமும் இருக்கு இல்லையா, ஆஹ் அது வந்து அவர் சொல்றாரு இது வந்து என்ஜி ஷாட்டுங்கிறார்.
மொமெண்ட், அந்த மொமெண்ட்ல வர்றது. ம்
சண்டைனா சண்டை, அம்முட்டு சண்டை. சார் அதை வைக்க தான் செய்யணும் சார்னு. உனக்கு தெரியலையா, உனக்கு டெலிவிஷன் கிராமத்தெல்லாம் ஆகுங்கிறார். அப்போ நான் சொல்கிறேன் சார், அது இமோஷன் இருக்கு.
ம்
அந்த இமோஷன் வந்து பெண்கள் வந்து இது வரைக்கும் கடத்தாத ஒரு இமோஷன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். உன்னால தான் நான் சிகரெட் குடிக்கேன், உன்னால தான் நான் டென்ஷனாக பயங்கரமாக கோவப்படுவார். கோவப்பட்டு கீழே போயிட்டு நீ வா கீழே அப்படி அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, வா வா டீ குடிப்போம். இதுதான் உறவு, வச்சு தொலை.
ஸோ dhamayanthi திருநெல்வேலியிலேருந்து சென்னை வந்துட்டாங்க. முதல் முறையாக டெலிவிஷனை நோக்கி வேலைகள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய மனிதர்களை சந்திக்கிறாங்க, நிறைய கதைகளை உருவாக்குறாங்க, நிறைய ஆவணப்படங்களில் வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக வாடகை தாய்கள் பற்றி ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்குள்ள ஒரு கேமரா ஹேண்டில் பண்ணுறது, ஒரு டைரக்ஷன் பண்ணுறது, ரைட்டிங்காக என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுபடுச்சு, அதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.